வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குளிர்காலத்திற்கு ஏற்ற பழங்களை பற்றி பார்க்க போகிறோம். எட்டு பழங்கள். நம் முன்னோர்கள் அன்றே பழங்களை பற்றி சொல்லி சென்றுள்ளார்கள். அதை அறிவியல் ரீதியாகவும் ஆராய்ச்சி ரீதியாகவும் நிரூபணம் செய்துள்ளார்கள். அந்த எட்டு பழங்களை நாம் இதில் பார்ப்போம். கோடை காலத்திற்கு வணக்கம் சொல்லி குளிர்காலத்தை வரவேற்றுள்ளோம். குளிர்காலத்தில் நோய் தொற்றுகளும் நோய் கிருமிகளும் பரவும் அபாயம் உள்ளது. அதை சரி செய்வதற்கு இந்த எட்டு பழம் உகந்ததாக ஆகும். என்னுடைய வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த எட்டு பழங்களை பற்றி பார்க்கலாம். மாதுளம், ஆரஞ்சு, ஆப்பிள், கொய்யா, வாழைப்பழம், பேரிக்காய், சாத்துக்குடி, பிளம்ஸ் ஆகியவை ஆகும். குளிர்காலத்திற்கு ஏற்ற பழங்கள் எட்டில் நாம் பார்க்க போவது நான்கு பழங்கள் மட்டும்தான். மாதுளை, ஆரஞ்சு, பேரிக்காய், ஆப்பிள். அதுவும் இதில் உள்ள பயன்களும் இயற்கையாக அதில் அமைந்துள்ள சத்துக்களை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். மீதி மீதி நான்கு பழங்களை அடுத்த வீடியோவிலும் அடுத்த வரும் வீடியோக்கள் ஒவ்வொரு பழத்தையும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Surprise!
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application online purchase. இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிக் கொள்ளலாம். குறைந்த விலையில் நிறைந்த தரம். Buymote, buymote e shopping. Thank you.
மாதுளம்பழம் அடர் சிவப்பு நிற தோலும் இளம் சிகப்பு நிற விதைகளையும் கொண்டுள்ளது. இதை நாம் உட்கொள்ளும் போது நம் உடலில் ஏற்படும் நன்மைகளை பார்ப்போம். உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கிறது. புற்றுநோயை எதிர்த்து போராடும் தன்மையும் இருக்கிறது. இதயம் மற்றும் சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது. உடற்பயிற்சியின் போது தசைகள் வலி எடுக்காமல் பாதுகாக்கிறது. செரிமானத்தை அதிகரிக்கிறது. மூளையின் ஆரோக்கியத்தையும் நரம்பு செயல்பாட்டையும் காக்கிறது. இதில் ஆக்சிஜனேற்றங்கள் அதிகமாக உள்ளதால் நம் உடலுக்கு ஏற்றதாக இருக்கின்றது.
இதில் உள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் vitamin C, vitamin B five, vitamin E, potassium, ஃபோலேட்கள் மற்றும் இயற்கை பினால்கள், எலாஜிடானிக்கள் போன்ற சத்துக்களும் உள்ளது. போலிக் அமிலமும் உள்ளது. அடுத்து நாம் பார்க்கவிருப்பது ஆரஞ்சு பழம். இதில் பயன்கள் என்று பார்த்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. செறிவூட்டும் தன்மையும் அதிகமாக உள்ளது. உடல் தொற்றுகளை தொற்றுகளிலிருந்து காப்பாற்றுகிறது. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. நரம்புகளில் ஏற்படும் சின்ன சின்ன கட்டிகளையும் கொழுப்பு கட்டிகளையும் கரைக்கும் தன்மை இதில் உள்ளது. இரத்த அழுத்தத்தையும் சீர்படுத்தும் தன்மை இதில் உள்ளது. குளிர்காலங்களில் கிடைக்கக்கூடிய பழம். இதை கமல ஆரஞ்சு என்றும் கூறுவார்கள்.
சத்துக்கள்: புரோட்டீன், நார்ச்சத்துக்கள், vitamin C, folates, thiamine, potassium, vitamin A, calcium, vitamin B six, magnesium
மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக உள்ளது.
பேரிக்காய் இது சில காலங்களில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். எலும்புகளை வலுப்படுத்தும் தன்மையும் உள்ளது. சருமத்தை பளபளப்பாக்கவும் குடலில் உள்ள நோய் தொற்றுகளை அகற்றும் தன்மையும் உள்ளது. இதயத்திற்கு பாதுகாப்பாகவும் உள்ளது. அலர்ஜியை போக்கக்கூடிய தன்மையும் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்கின்றது. இதிலுள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் நோய் எதிர்ப்பு சக்தி, vitamin A, B, B two எனவும் சுண்ணாம்பு சத்து. நூறு கிராம் பேரிக்காயின் சத்துக்களை இங்கு அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது.
அடுத்து பார்க்க போகும் பழம் ஆப்பிள் பழம். அதை நாம் உட்கொள்வதால் நமக்குள் ஏற்படும் பயன்களை பற்றி பார்ப்போம். செரிமான கோளாறுகள் சரி செய்யும். உடலுக்கு எனர்ஜியையும் புத்துணர்ச்சியையும் தருகிறது. சருமம் தோல் மினுமினுப்பாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறது.
இரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மையும் இதில் இருக்கிறது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் தன்மையும் இதில் இருக்கின்றது. ஆப்பிளில் உள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் இரும்பு சத்து, புரோட்டீன் சத்து, கொழுப்பு பாஸ்பேட், சர்க்கரை அளவுகள் குறைப்பது, potassium, sodium, pectin, malic uric அமிலங்கள், உயிர் சத்துக்கள், B one, B two, C போன்ற சத்துக்கள் உள்ளது.